அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 20 சர்வதேச நிலவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சர்வதேச நிலவு தினம் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். மேலும் நிலவு நம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது என்பதையும் பார்க்கலாம். நம் அனைவருக்கும் நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் நல்லாவே தெரியும். அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். உலகத்திலேயே மனித குலத்திலேயே முதன்முறையாக நிலவில் காலடி வைத்தவர் அப்படின்னு பெயர் பெற்றவர். இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 20ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு நடந்தது. இந்த தினத்தை தான் யுனைடெட் நேஷனல் ஜெனரல் அசம்பிளி சொல்லப்படுகிற ஐக்கிய நாடுகள் சபை இந்த தினத்தை நிலவு தினமாக கொண்டாட வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஸோ நீல் ஆம்ஸ்ட்ராங் கிட்டத்தட்ட 21 மணி நேரம் சந்திர மேற்பரப்பில் செலவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிகழ்வை நேரலையா லைவா டெலிகாஸ்ட் பண்ணி உலகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இது ஏன் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளியில் பயணம் செய்வதற்கும் ஆராய்ச்சி செய்வதற்கும் பல போட்டிகள் நடந்தன பல நாடுகளுக்கிடையே. அதுல இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அமெரிக்காவையே அது முன்னணியில் வைத்தது அப்படின்னு சொல்லலாம். நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் காலடி வைத்தது எவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுறது அப்படின்றத பார்த்தோம். அதே போல நம்ம வாழ்வில் நிலவு என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது அப்படின்றதையும் அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல மனித உணர்வு. மனித உணர்வும் சந்திரனும் ஒரு வகையில் இணைக்கப்பட்டிருக்கு. அது எப்படின்னா, ஆதியோகியாகிய சிவன் பார்த்தீங்கன்னா தலையில சந்திரனை ஒரு ஆபரணம் போல் வைத்திருப்பார். அது எதை குறிக்கிறது அப்படின்னா, அவர் புலன் உணர்வில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. ஸோ மருத்துவ ரீதியாக இதை எப்படி சொல்லலாம்னா, நரம்பியல் தூண்டுதலாக சொல்லலாம். ஸோ நம்ம நரம்பியல் வளர்ச்சி நாம் யார் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு அங்கமாக கருதப்படுகிறது. ஸோ நம்ம நரம்பியல் அமைப்பு எந்த அளவுக்கு தூண்டப்படுறது, எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கு, எந்த அளவுக்கு சீராக இருக்கு அப்படின்றது சந்திரனின் வளர்ச்சிக்கு தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. முழு நிலவு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல்ல சீற்றம் அதிகமாக இருக்கும். அதாவது அலைகள் மிக உயரமான நிலைக்கு எழும்பும். அதுபோல நம்ம மனிதர் உடலிலும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, நம்ம மனிதர் உடல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% தண்ணீர் இருக்கு. ஸோ கடல் அலை எப்படி வருதோ அது மாதிரி நம்ம மனித உடலிலும் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி போன்ற அலைகள், உணர்ச்சியான அலைகள் அதிகமாக இருக்கும் அந்த நாட்களில் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சமநிலையற்றவர்களாக மாறுகிறார்கள். நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க அதெல்லாம். அதுபோல் அது ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம ரொம்ப கவலையாக இருக்கோம்னா அந்த கவலையை ஜாஸ்திப்படுத்தும். ஸோ நம்ம எந்த மனநிலையில, எந்த உணர்ச்சி நிலையில இருக்கிறோமோ அதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு அதிகமாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருன்னா பௌர்ணமி அன்னைக்கு அவர் இன்னும் சந்தோஷமா இருப்பார். கவலையா இருக்காருன்னா ரொம்ப கவலையா, மனசோர்வா இருக்கும்போது இன்னும் மனச்சோர்வு அதிகமாக இருக்கும். அது போல தியானம் செய்பவர்களாக இருந்தால் நம்ம தியானம் ரொம்ப சிறப்பாக அமையும், தியான நிலை ரொம்ப மேன்மை அடையும். அதனால தான் வந்து பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் வந்து நிறைய தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிஎஸ்எம்ல கூட சொல்றாரு, பத்ரிஜியும் சொல்லியிருக்கிறாரு. சந்திரனுக்கும் பெண்ணுக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு பல கலாச்சார புராணங்களில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சந்திரனுடைய சுழற்சி பெண்ணின் மாதவிடாய் சுழற்சியில் பிரதிபலிக்கிறது. பல கலாச்சாரத்திலையும் புராணங்களிலும் கூட பார்த்தீங்கன்னா சந்திரனை ஒரு பெண் தெய்வமாக உருவகப்படுத்தி பெண்மையோட நிலவு எப்படி தொடர்புடையது அப்படின்றத சொல்லி காமிச்சிருக்காங்க. உதாரணமாக கிரேக்க புராணங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சீன கலாச்சாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சந்திரனை ஒரு பெண் தெய்வமாக, ஒரு வலிமை மிக்கவளாக, அழகு, சுயாட்சி, கருணை மிக்கவளாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிலவு மற்றும் நமது மூச்சு காற்று அல்லது சுவாசத்தின் இணைப்பை பற்றி பார்க்கலாம். யோகாவில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இடது நாசி வழியாக சுவாசிப்பதை சந்திரக்கலை என்றும் வலது நாசி வழியாக சுவாசிப்பதை சூரியக்கலை என்றும் சொல்லுவாங்க. இதுவே நம் மூச்சு காற்றிற்கும் நிலவுக்கும் உள்ள தொடர்பை அது போதுமான சான்றாக உள்ளது. நமது மனம் மற்றும் உணர்ச்சி சமநிலை அடைவதற்கு நாம வந்து பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களில் தியானம் செய்தல் சிறப்பானது. நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முதலில் நிலவில் காலடி வைத்ததை பற்றி சொல்லும்போது, இது மனிதனுக்கு ஒரு சிறிய படி, மனித குலத்திற்கு ஒரு மாபெரும் மாற்றம் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி நாம் ஒவ்வொருவரும் சந்திரனின் சக்தியை முடிந்தளவு முழுமையாக உபயோகப்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு பௌர்ணமி அமாவாசை தினங்களில் தியானம் செய்து இந்த உலகத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஸோ பௌர்ணமி அமாவாசை தியானம் அப்படின்றது முதல் அன்னைக்கு மட்டும் இல்லாம முதல் 2 நாள் பின் 2 நாட்களையும் சேர்த்து நம்ம செய்யலாம்.